ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இடியாப்பம் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இடியாப்பம் இடியாப்பம் மாவு அரிசி மாவு செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் நார்மலாக இந்த எஸ்டி ப்ராடக்ட் தான் எடுப்பேன். இது கொஞ்சம் நல்லா இடியாப்பம் சாஃப்டாக வரும், அதனால் இந்த ப்ராடக்ட் எடுப்பேன். உங்களுக்கு பார்த்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். நான் பிணையிறத காட்டலை, பட் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது பெரிய வேலை இல்லை. அதில் வந்து மாவு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் ஆறுன சுடு தண்ணி, ஓகேவா? ஆறுன சுடு தண்ணி எடுத்து சேர்த்து பிணைஞ்சி இந்த லைட் பதத்துக்கு வந்து கிளியர் மாதிரி வரும். இந்த டைம் நீங்கள் பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நீங்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு இடியாப்பத்துக்கு தேவையான கறி ரெடி பண்ணிக்கலாம், இது வேணால் செஞ்சுக்கலாம். இந்த இருபது நிமிஷம் நீங்கள் இதை அப்படியே வச்சுடுங்க. ஓகே, இப்போ நம்ம தண்ணி சூடாக்கி கொள்ளலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நீங்கள் சுடு தண்ணி தான் சேர்க்கணுமான்னு இல்லை, நார்மலாக நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கொள்ளலாம். சுட்டு ஆறுனா அது கொஞ்சம் நல்லா சுட்டு நல்லா ஆறுன தண்ணி வந்து கொஞ்சம் போட்டால் சாஃப்டாக வரும் இன்னும். அதுக்காக தான் நான் சொன்னேன் சுடு சுட்டு ஆறுன தண்ணியை சேர்த்துக்கோங்கன்னு. இல்லாட்டி நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கொள்ளலாம். இதை காய வச்சு வச்சுக்கோங்க. ஈரத்தோடு நம்ம போட்டால் வந்து இடியாப்பம் வந்து இதில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நான் ஏற்கனவே இதுக்கு முதல் நாள் நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கொண்டேன். இதில் லைட்டாக இப்படி எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த உள் சைட் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நான் நார்மலாக ஒரு ஆக்கள் இந்த சைடும் புளிவாங்க. நீங்கள் இந்த சைடு புளியலைன்னா இந்த சைடில் எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த பக்கம் புளியலைன்னா இந்த பக்கம் எண்ணெய் பூசி, நீங்கள் எந்த சைடு புளிறீங்களோ அந்த சைடு நீங்கள் எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. இதுவே தெரியும் எல்லாத்துக்கும் நான் எண்ணெய் பூசி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்பம் புளியறதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் விட்டு எடுத்தனால இந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக, இங்கே கரண்டி வந்து லைட்டாக ரொம்ப சாஃப்டாக போகுது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரணும் மாவு. இந்த டைம் நம்ம என்ன செய்வோம், இடியாப்பம் மிஷினில் இது இருக்கு இல்லையா, இதுக்கு நம்ம மாவு சேர்த்து கொள்ளலாம். ஓகே, இது அதோட மற்ற சைடு. நம்ம இந்த மாதிரி இல் இருக்கு இல்லையா, இல் அந் அந்த சைடு இடியாப்பத்தை சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இடியாப்பம் மாவு சேர்த்து வச்சுருக்கேன். இது நல்லா பதத்தில் இருக்குது, நல்லா அமுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை இதில் கலந்து செஞ்சு கொள்ளலாம். இப்போ இடியாப்பம் மிஷின் ரெடி. ஓகே, நம்ம எப்படி புளிகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை வந்து நான் இப்படி மிஷினை இப்படி வச்சு ரெண்டையும் டைட் பண்ணுறேன்.
நான் வச்சுட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பிழிஞ்சேன். பட் இது மாவு கொஞ்சம் இருக்க மாதிரி தெரியுது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் மாவு கொஞ்சம் இருக்க மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் லைட்டாக அப்படி தண்ணி சேர்த்து திரும்ப பிணைஞ்சு வச்சுக்கோங்க. பிணை இந்த மாதிரி பிழி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ரொம்ப அடர்த்தியாக பிழியாதீங்க. நான் ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ஓகே. இப்போ நம்ம அவிக்க சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். இந்த டைம் நம்ம நம்ம ரைஸ் குக்கரில் கிடைக்கும் இல்லையா, அவிக்கிறதுக்கு ஒரு நிறைய பாத்திரம் ஒன்று வரும், அது சேர்த்துக்கோங்க. அப்படி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி அதுக்கு மேலால் இப்படி அடுக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக நான் அடுக்கிட்டேன். அடுக்கி இப்படி மூடி வச்சு, சாரி இப்படி மூடி போட்டு திரும்ப ஆன் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இருபது நிமிஷம் வேக விட்டேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு இருக்குது. பாருங்கள், ஊற்றி கலண்டி விடாது, நல்லா பொழு பொழுன்னு இடியாப்பம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது இதுக்கான கறி ரெசிபி வந்து நான் நார்மலாகவே என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், லிங்க் இருக்குது, எடுத்து போய் பாருங்கள், இதில் கொடுத்துருக்கேன். Thank you.